ஓடி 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 உட்கலந்த ஜோதியை நாடி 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 நாட்களும் கழிந்து போய் வாடி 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 மாண்டு போன மாந்தர்கள் கோடி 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 எண்ணிறந்த கோடியே. ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய. என்னிலே இருந்த ஒன்றையானறிந்ததில்லையே, என்னிலே இருந்த ஒன்றையானறிந்து கொண்டதின் என்னிலே இருந்த ஒன்றை.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம திருவண்ணாமலையில் இருக்கோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சித்ரா பௌர்ணமின்றனால மக்கள் வந்து கிரிவலம் பண்ணுறதுக்காக வந்திருக்காங்க இந்த அண்ணாமலையை. இப்போ நம்ம வந்து இருக்கிற இடம் வந்து பார்த்திங்கன்னா ராஜகோபுரம். இங்கேருந்து தான் வந்து இந்த கிரிவலம் வந்து தொடங்குது. அதாவது பஞ்சபூத தலங்களில் வந்து பார்த்திங்கன்னா அக்னி தலமாய் வந்து இந்த திருவண்ணாமலை வந்து ஒரு முக்கியத்துவமாக இருக்குது. அண்ணாமலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மலையை தான் வந்து அண்ணாமலை அப்படின்றதுன்னு சொல்கிறாங்க. இந்த மலையை வந்து பார்த்திங்கன்னா ஒரு 14 கிலோமீட்டர் வரும் இந்த ஒரு சுற்றி வர்றதுக்கு. அதை வந்து சுற்றி வந்தால் வந்து ரொம்ப ஒரு நல்ல விஷயம் அப்படின்னு இன்னைக்கு வந்து மக்கள் வந்து வந்திருக்காங்க கிரிவலம் பண்ணுறதுக்கு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 25 லட்சம் மக்கள் வந்து வந்திருக்காங்கன்னு சொல்கிறாங்க. நாங்களே வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் எடுத்துன்னு வந்த வண்டியை வந்து பார்த்திங்கன்னா அந்த திருவண்ணாமலையிலேருந்து வெளியில் டோல்கேட்டு ஆண்டே வந்து நிறுத்திட்டு அங்கேருந்து தான் வந்து நாங்கள் நடந்து வந்தோம். கிட்டத்தட்ட இந்த ராஜகோபுரம் வரத்துக்கே வந்து ஒரு 2 hours ஆயிடுச்சு. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரொம்ப வந்து இன்றைக்கி வந்து ஸ்பெஷலான ஒரு டே. இன்றைக்கி வந்து நம்ம கிரிவலம் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு ஒரு நல்ல விஷயம் நடக்கும், ஒரு பாசிட்டிவான விஷயம் நடக்கும்னு சொல்கிறாங்க. அதுக்கு தான் வந்து இவ்வளோ மக்களும் வந்து இன்றைக்கி வந்து கம்பல்சரி கிரிவலம் பண்ணுறதுக்காக வந்திருக்காங்க. ஒரு பழமொழி ஒன்று சொல்லுவாங்க, திருவாரூரில் பிறந்தால் முக்தி, காசியில் இறந்தால் முக்தி, காஞ்சியில் வாழ்ந்தால் முக்தி, தில்லையில் திரிதல் முக்தி, திருவண்ணாமலையில் நினைத்தாலே முக்தி அப்படின்வாங்க. அப்போ எந்த அளவுக்கு இந்த திருவண்ணாமலை வந்து ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, மக்கள் வந்து கண்டிப்பாக வந்து ஒரு தடவையாச்சும் இங்கே வந்து ஒரு கிரிவலம் பண்ணுவாங்க. ஒரு தடவை உள்ளே போய் சாமி அருணாச்சலம் சிவனை வந்து பார்ப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இந்த திருவண்ணாமலை அந்த மலை வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பல கோடி வருஷமாக வந்து இந்த மலை வந்து இங்கே இருக்குதுன்னு சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு 26 வருஷம் கோடின்னு சொல்லிட்டு ஒரு கணிப்பு இருக்குது. இந்த மலையில் என்ன அப்படி ஒரு ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா வந்து பல மூலிகை செடிகள் வந்து இருக்குது, இப்போவும் இருக்குது. பல சித்தர்கள் வந்து இங்கே வந்து வாழ்ந்து மறைந்ததாகவும் சொல்கிறாங்க. இப்போவும் வந்து பல சித்தர்கள் வந்து இங்கே வாழ்ந்துட்டு இருக்கிறதாகவும் சொல்கிறாங்க மக்கள். இது வந்து மக்களோட ஒரு இது. அப்புறம் இந்த அண்ணாமலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஏன் சொல்கிறாங்க அப்படின்னா வந்து அண்ணான்ற ஒரு சொல்லு வந்து பார்த்திங்கன்னா உயர்ந்த அப்படின்னு வந்து சொல்லுன்னு வந்து சொல்கிறாங்க. மலை இதுதான் வந்து உயர்ந்த மலை, அதை தான் வந்து அண்ணாமலை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே உள்ளே இருக்க சிவனை வந்து பார்த்திங்கன்னா அருணாச்சலம். இந்த அருணம் அப்படின்றது பார்த்திங்கன்னா வந்து சிவப்பு நிற நெருப்பு, சலம்னா வந்து மலைன்னு சொல்கிறாங்க. இதை ரெண்டும் சேர்ந்து தான் வந்து பார்த்திங்கன்னா சிவபெருமான் சிவப்பு நிறத்தில் எரியும் தன்மையுடன் இருப்பதால் இது வந்து நம்ம அருணாச்சலம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. கண்டிப்பாக இங்கே இருக்கிற சிவனை வந்து நம்ம ஒரு தடவையாச்சும் வந்து தரிசித்தா வந்து ரொம்ப நல்லது. இப்போ நாங்கள் வந்து ஒரு மிட் நைட்டில் வந்து ஸ்டார்ட் பண்ணோம். இப்போ வந்து ஆல்மோஸ்ட்டு ஒரு 5 o'clock ஆகிடுச்சு. அப்போ பார்த்துக்கோங்க, ஒரு கிட்டத்தட்ட ஒரு 6 to 7 hours வந்து இந்த கிரிவலம் பண்ணுறதுக்கு டைம் ஆகிடுச்சு. இது சுற்றி வந்து இப்போ அந்த மலையை சுற்றி வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 108 சிவன் வந்து பார்த்திங்கன்னா புதைக்கப்பட்டதாக சொல்கிறாங்க. அதை வந்து அதை கூட சேர்ந்து இந்த கிரிவலம் மலையை சுற்றி வர்றதுனால வந்து இது உண்மையிலே வந்து ஒரு நல்ல விஷயமா வந்து நமக்கு மக்களுக்கு வந்து கருதப்படுறாங்க. இந்த அருணாச்சலம் டெம்பிள் அதான் கோயில் பார்த்திங்கன்னா வந்து கிட்டத்தட்ட ஒரு 1000 வருஷம் வந்து பழமையானது. இதை பற்றி நம்ம வந்து இன்னொரு வீடியோவில் வந்து நான் கண்டிப்பாக வந்து நான் போடுறேன். கோயிலை சுற்றி கோயிலுக்குள்ளே என்னென்னலாம் இருக்குன்றதை நம்ம இன்னொரு இதில் வந்து கண்டிப்பாக நம்ம பார்க்கலாம். சரி, இதாங்க மலை. ஒரு 6 மணி மேலேயே ஆயிடுச்சு. நாங்கள் மிட் நைட்டில் ஸ்டார்ட் பண்ணி இது ஏர்லி மார்னிங் ஆயிடுச்சு. கண்டிப்பாக வந்து இங்கே வந்து தரிசிச்சா வந்து உண்மையிலே ஒரு நல்ல விஷயம், ஒரு பாசிட்டிவ் வைப்பு தான் இருக்குது. ஸோ கண்டிப்பாக வந்து ஃபேமிலியாக வந்து நம்ம இந்த கோயிலை வந்து தரிசிக்கிறது வந்து ஒரு நல்ல விஷயம். So thanks for வாட்சிங். Please subscribe friends. Thank you.